அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கசர யோகம் என்று ஒன்று. கசர யோகம் இது பெரும்பாலும் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வெளி உலகத்துல இது யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. என்ன காரணம்னா, எல்லாத்தையும் பார்த்தோம்னா எதுலையாவது ஒண்ணுல வந்து ஜோதிடத்துல வந்து முட்டிக்கிட்டு தான் நிற்கும். அப்ப அந்த முட்டிக்கிட்டு தான் நிற்குங்கிறது வந்து ஜோதிடர்களுக்கும் தெரியும். அப்ப ஐயோ ஏதாவது ஒண்ணு புடிச்சு கொடுங்க ஐயா, நடத்துவோம், குலதெய்வம் பார்த்துக்கிடும் அப்படிமா. அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் இந்த கசர யோகம் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது யோகம் அப்படி இல்லை, அது ஒரு தடை. அப்ப திருமணத்திற்கான நாளில் திருமணத்திற்கான நாளில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை கூட்டணும். சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை கூட்டி வந்த தொகையை ஒன்பதால் வகுக்கணும். ஒன்பதால் வகுக்கணும். மீதி வந்து மூணு வந்தால், நாலு வந்தால், அஞ்சு வந்தால், ஒன்பது வந்தால் திருமணத்திற்கு ஆகாது. அப்ப நீங்க கேட்கலாம், சார் ஒன்பதுக்கு மேல வந்தா தானே அப்படிங்களா? சூரியன் இருந்த நட்சத்திரத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஒன்பது நட்சத்திரத்து வரைக்கும் ஆகும். சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூணு நாலு அஞ்சு ஒன்பது ஆகாது. இது ஸ்டாண்டர்ட் விதி. அதற்கு மேல வந்து ஒன்பதுக்கு மேல போகும்போது தான் ஒம்ப பத்துன்னு போனா தான் நம்ம வகுக்கணும். பத்துன்னு போனா தான் வகுக்கணும். அது பத்துன்னு போகல, ஒன்பதுக்குள்ளேயே இருக்குன்னா வந்து அதில் வந்து மூணு வந்தால், நாலு வந்தால், அஞ்சு வந்தால், ஒன்பது வந்தால் ஆகாது, திருமணத்திற்கு ஆகாது. அதே சமயத்துல சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஒண்ணு வந்தால், சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் அப்ப எப்படி இருப்பாரு? சூரியனோடய சேர்ந்திருப்பார். அந்த மாதிரி நாள்ல யாரும் வந்து திருமணம் வைக்க மாட்டாங்க. அமாவாசையில வேணா திருமணம் வைப்பானா? வைக்க மாட்டான். சூரியன் நின்ற நட்சத்திரத்துல ரெண்டாவது நட்சத்திரம் ஓரளவு வைக்காங்க. சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரம் வந்தால் முகூர்த்தம் நிர்ணயம் செய்யலாம். இது ஒன்பது வரைக்கும் இந்த பொசிஷன். ஒன்பதுக்கு மேல பத்துன்னு வந்துச்சுன்னா ஒன்பதால கழிச்சீங்கன்னா ஒன்று வரும் இல்லையா, கல்யாணத்துக்கு ஓகே. அதே சமயத்துல வந்து பதினொன்னு வந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஒன்பதை கழிச்சா ரெண்டு. ஓகே, இப்படி எடுத்துக்கிடணும். ஏன்னா இதுல எல்லாருக்கும் டவுட் வருவது இயற்கையான விதி. அப்ப டவுட் வரக்கூடாது. அப்ப ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டா ஒன்பதுக்குள்ள வந்து மூணு நாலு அஞ்சு ஒன்பது வந்துச்சுன்னா அது ஆகாது. ஒன்பதுக்குள்ள வந்து என்ன சொன்னா ஒன்று ரெண்டு ஆறு ஏழு எட்டு வந்தால் ஆகும். இப்படி எடுத்துக்கணும். அதுக்கு மேல போனா தான் ஒன்பதை யூஸ் பண்ணு அப்படிங்கிறான். ஆஹ் இல்லைன்னா யூஸ் பண்ண வேண்டாம். இப்படி இது வந்து இந்த கசர யோகத்தை யோகம் வந்து இப்ப நீங்களே வந்து ஒரு கல்யாணம் நடக்குது, அன்னைக்கு சூரியன் நின்ற நட்சத்திரம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா என்ன என்ன செய்யணும், அதற்கடுத்து ஆஹ் சந்திரன் என்ற நட்சத்திரத்தை பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும். இது ஜென்ர இது வந்து ஒரு முக்கியமான விதி. சார் இப்படியெல்லாம் பார்த்தா நாம எப்படி சார் ஜெயிக்க முடியும்? இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? கேட்கலாம் இல்லையா? இதுக்கு ஒரு தீர்வு இருக்குதா? அப்ப இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. பெண்ணுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து முதல் மூன்று நட்சத்திரங்கள் ஆகாது. சூரியன் நின்ற நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம் ஆகாது. சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து நாலு அஞ்சு ஆறு ஆகும். ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு நட்சத்திரங்கள் ஆகும். என்ன காரணம்னா மொத்தம் ஒன்பது கட்டமாக பிரிக்கணும். சூரியன் நின்ற நட்சத்திரம் மூணு மூணு நட்சத்திரமா ஒரு பார்ட். அதுல ஒன்னாவது முதல் மூன்று நட்சத்திரங்கள் ஆகாது, ரெண்டாவது மூணு நட்சத்திரங்கள் ஆகும், அதற்கடுத்து அஞ்சாவது மூணு நட்சத்திரங்கள் ஆகும், ஆறு ஆகாது, ஆறு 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 மூணு நட்சத்திரங்கள் ஆகாது, ஏழு மூணு நட்சத்திரங்கள் ஆகாது, எட்டு மூணு நட்சத்திரங்களும் ஒன்பது மூணு நட்சத்திரங்கள் ஆகும். ஏன்னா அவளுடைய இப்படியெல்லாம் நம்ம கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கல்யாணத்தை முடிச்ச மாதிரியா தான் இருக்கும். அதுல அங்கிட்டு பார்த்தா இடிக்கும், இங்கிட்டு பார்த்தா இடிக்கும். அப்ப இந்த கரச யோகம் யோகத்திற்குள் கட்டுப்படவில்லை, கரச யோகத்திற்கும் சரியா வருது, முகூர்த்தம் குறிச்ச நாளுக்கு எந்த பிரச்சனைனா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா என்ன சொன்னா பெண்ணுடைய பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஒன்பது பிரிவா பிரிச்சிருங்க, ஒன்பத்தி மூணு இருபத்தி ஏழு வந்துடும். இதில் ஒன்றாவது பகுதி நல்லதல்ல, ரெண்டாவது பகுதி ஓகே, அஞ்சாவது பகுதி ஓகே, ஆறாவது பகுதியும் ஏழாவது பகுதியும் not possible, எட்டு ஒன்பது பகுதி என்ன செய்யும் ஓகே. அப்ப பெண்ணுடைய பிறந்த சூரியன் என்ற நட்சத்திரத்தில் இருந்து இருந்து நீங்க கணக்கு பண்ணிட்டு ரெண்டாவது பகுதி, அஞ்சாவது பகுதி, ஏ எட்டாவது பகுதி, ஒன்பதாவது, அப்ப நாமுனா பன்னெண்டு நட்சத்திரம் அவளுக்கு ஃபேவரட்டான நட்சத்திரம். அதுல நாள் குறிச்சிருக்கும். எந்த கணக்கும் பார்க்க வேண்டாம். இப்ப கரச நிறைய இதை வந்து செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே முட்டிக்கிட்டு நிற்கும். அப்ப முட்டிக்கிட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லி எப்படா தான் இப்படித்தான்டா கல்யாணம் வைக்கிறது. அப்ப வந்து என்ன சொன்னாங்க, இதையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொன்னா, அவ பிறந்த கிள பிறந்த அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்துல இருந்து கணக்கெடுத்து அதுல ஃபிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வராது. இதெல்லாம் சாஸ்திரத்தில் வந்து கசரயோகம் என்பது மிக முக்கியமானதுதான், இல்லைன்னா சொல்லலை. அதுக்கு அதை அதை அதுல நம்மளால அதுல சரி பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்றது என்ன பண்றது? இப்ப கல்யாணம் முடிக்கிறதுக்கே ஒரு காலம் இருக்கும். கல்யாணம் முடிக்கிறது எப்படி ஒரு ஒரு காலம் இருக்கும்? பையனுடைய லக்கணத்திற்கு ஏழாவது மாசம், அவன் பிறந்த லக்கணத்துக்கு ஏழாவது மாசம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா பையன் பிறந்த மா லக்கணத்திற்கு பதினோராவது மாசம் மூணு. அப்ப என்ன சொல்றான்னா, ஒரு மனிதன் பிறந்த லக்கணத்திற்கு மூணு ஏழு பதினோராவது மாசத்தெல்லாம் கல்யாணம் முடிக்கணும்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படி எல்லாரும் முடிச்சிருக்கோமா? அது நல்ல வாழ்க்கை நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா நல்ல வாழ்க்கையை கொண்டு அமைச்சு விடும். அப்படி அதற்கு வாய்ப்புகள் இல்லை, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப என்ன சொல்றான்னா, எல்லாமே விதிப்படிதான் என்று இருந்தாலும் மனித வாழ்க்கையில் வந்து அதற்கெல்லாம் இறை சக்தி வந்து நிறைய கடவுள் கொடுக்கணும் நமக்கு. நம்ம அந்த மாதிரி பிறந்திருக்கணும். நம்ம எல்லாத்தையுமே வந்து என்ன சொன்னோம்னா ஆகுது. எல்லாரும் கேட்பாங்க, இப்படியெல்லாம் பார்த்து டைவர்ஸ் எல்லாம் ஆகுது. ஜோதிடத்தில் கரெக்டா வந்து என்ன சொன்னா, நம்ம எந்த காரியத்தையும் பார்த்து செஞ்சாலும் டைவர்ஸ் வராதுங்க. அது என்ன சொல்றான்னா, முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு நல்ல ஒழுக்கங்களை மீறி இப்படித்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றவனுக்கு வந்து நம்ம திருத்த முடியாது. சாமியே இல்லைன்னு சொல்றவனை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆமா, யாரு கண்ணுக்கு தெரியுது?
சாமி இல்ல
ஆனா சாமி இல்லையா?
இருக்கு.
இருக்கு. அது உனக்கு உணர தெரியணும். நீ அந்த மாதிரி வந்து ஆஹ் சாக்கடை தண்ணியில போய் பிறந்துட்டேன்னா எப்படிடா
உணர தெரியும்.
நன்னீராக பிறந்திருந்தே என்று சொன்னால் உனக்கு தெரியும். நன்னீராக பிறந்திருந்தாய் என்று சொன்னால் உனக்கு தெரியும். பூமிக்கடியில் இருக்கின்ற தண்ணீரை வந்து ஒரு தேங்காயின் மூலமாக பார்ப்பதற்கு ஒரு ஒருத்தனுக்கு திறமை இருந்தால், அப்ப ஐநூறு அடி கீழே வந்து தண்ணி வந்துருச்சுன்னா வந்து என்ன அந்த தேங்காய் காட்டி கொடுக்கிறதே எப்படி?
ஒரு காந்தம் காட்டி கொடுக்கறதே எப்படி? இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய நம்ம நம்மளுடைய பெரும்பாலான இந்த பிறப்பு மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், முன்னோர்கள் செய்த ஒழுக்க கட்டுப்பாடுகளை நாங்கள் மீறுவோம் அப்படிங்கிறாங்க. நீங்க மீறி என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்தா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. இப்ப இதுல வேற ஒண்ணுமே பிரச்சனை எல்லாம் கிடையாது. நாங்க லவ் பண்ணுவோம், நாங்க லவ் பண்ணுவோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்க லவ் பண்ணுவோம். இப்போ ஒரு ட்ரெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த டிவி இதுல யூடியூப்ல எல்லாம், எங்க ஜாதி உங்க ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எதையும் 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 எதோடும் சேர்க்கலாம் என்று, யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. பிறப்பு அமைப்புக்கு வந்து எல்லாமே ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. அந்த செட்டிங்ஸை மீறி யார் செய்தாலும் இன்று வரை யாருமே நன்றாக இல்லை. அது சமுதாயத்தை எதிர்த்து தகப்பன் தாயை எந்த ஒரு உலகத்திலும் நீங்கள் நினைத்து பாருங்கள். பெற்ற தாய் தகப்பனே மனம் உவந்து வந்து சில கல்யாணங்கள் ஒரே வீட்டில் வந்து ரெண்டு திருமணம் வெவ்வேறு ஜாதிகள்ல பெண் உள்ள வந்துட்டா. அதே தாய் வந்து என்கிட்ட பேசும்போது சொல்றா, என்ன செய்ய, இல்லை நீங்க சந்தோஷமா எல்லாத்தையும் பண்ணி வச்சீங்களா அப்படின்னு கேட்டு. சந்தோஷமா பண்ணி வச்சீங்களா, வேற என்ன செய்ய, பயக வந்து என்ன சொல்றான்னா நம்மளுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், நான் முடிச்சுட்டேன், நான் இப்படித்தான் அப்படிங்கிறான், பிரச்சனை ஆகுது, அழுத என்னன்னு போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா, விட்டுட்டோம் சார், நம்ம ரெண்டு பக்கம் பேசி முடிச்சு வச்சோம். அப்ப அவள் சந்தோஷமா செஞ்சாலும் உங்க அப்பன் சந்தோஷமா செஞ்சாலும் ஆத்தா சந்தோஷமா செஞ்சாலும் காலத்தால் நீங்கள் பணிய வைத்திருப்பீர்கள். எந்த தாயும் தகப்பனும் கண்டிப்பாக தன்னுடைய பெற்ற பிள்ளை எப்படி எந்த இடத்தில் எந்த மாதிரி அமைப்பில் வந்து வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய கற்பனையோடு இருந்திருப்பாள். இதை யாராலையும் நீங்க மாற்ற முடியாது. நீங்கள் பணிய வைக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனை பணிய வைக்கலாம். ஆனால் பிரபஞ்சத்தை எந்த கொம்பனாலும் பணிய வைக்க முடியாது. நீ லவ் மேரேஜ் பண்ணியிருக்கேன்னா அங்க ஜாதகத்துல வந்து உன் பிள்ளை பிறந்தவொடனே நான்லாம் எடுத்து சொல்லிடுவேன், நீ லவ் மேரேஜா அப்படின்னு. நாலாம் இடத்தில் சனி ஒருத்தனுக்கு இருக்குது, உன்னுடைய தாய் பாதிக்கப்படுவாள் என்று சொன்ன உடனே அவன் சொல்றான். அவன் அவன்லாம் அதை அனுபவிச்சிருக்கிறான். நாலாம் இடத்தில் வந்து யாருக்குமே சனி இருக்கக்கூடாது, தாயை பாதிக்கும், தாயை பாதிக்கணும் நல்லபடியா பாதிக்கணும், சீக்கிரமா தாலி ஏத்தப்படுவா, வீட்டுல வாஸ்து குறைவு இருக்கும். ஒரு தாயே பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு போற அவல நிலைகளை எப்படி ஜோதிடத்தில் சொல்வீர்கள் என்று சொன்னால் இப்படித்தான் சொல்லுவோம். நாலாம் இடத்தில் சனி இருக்கக்கூடாது, நாலாம் இடத்தில் சனி இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா தாயை அவமானப்படுத்தும், தாயை வந்து பாதிக்க வைக்கும். அப்படி நிறைய ரூல்ஸ் வந்து என்ன சொன்னா நம்ம முன்னோர்கள் வந்து உள்ள வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ரூல்ஸை வந்து நம்ம தோண்டி எடுக்க தெரிவது தான் ஜோதிடம். எடுத்தாச்சுன்னா சூப்பராக இருக்கும். அதனால கரசயோகத்தை பத்தி பேசி எத்தனையோ ரவுண்டு வந்துருச்சு. கரசயோகம்னு கெட்டு கொடுத்து எண்ணி கொடுத்தாலும் நீங்கள் வந்து என்ன செய்ய, இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால வந்து என்ன சொல்றான்னா, ஜோதிடம் வந்து நூறு பெர்சன்ட் உண்மையானது. அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பது உங்களுடைய ஜாதகத்தில் குரு நன்றாக இருந்தால், குரு நன்றாக இருந்தால் நல்ல குரு வாய்ப்பாரு, நல்லா இணைச்சு விடலாம், நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க. அதனால் மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேரையும் மதிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். கர கசர யோகம் என்றது என்பதும் ஒரு யோகம்தான். இதனால் இப்படி வந்து நம்ம வந்து இந்த க கசர யோகத்தினால என்னென்ன பாதிப்புன்னா, அதுல மூர்த்தம் வச்சீங்கன்னா பெண் விதவை ஆவாள், சீமந்தம் வச்சீங்கன்னா குழந்தை இறக்கும், யாத்திரை போனீங்கன்னா மரணம் வரும். இதற்கு பரிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க முன்னோர்கள். நான் என்ன சொல்லிட்டேன், திருமணத்திற்கு நீங்கள் வந்து விவாக சக்கரம் போட்டு முடிங்க, அப்படி ஏதாவது தவறு இருந்தாலும் அது சமன் செய்யப்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.